செப்டம்பர் 15, 1992 குரு சுராஜானந்தர் தன் ஸ்தூல உடலை மறைத்துக் கொண்டு சூட்சம சரீரத்தோடு அருள் புரிய முடிவெடுத்த நாள். தன் பூத உடலுக்கான திருசமாதி கோவில் எங்கு அமைய வேண்டும் என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து 1989 அந்த குறிப்பிட்ட இடத்தில் தன் ஆசிரமத்தை நிறுவியவர் நம் குருநாதர். உண்மையிலேயே அவர் மேல் அன்பு கொண்டு வந்தவர்கள், இவரை பரிசோதிக்க எண்ணியவர்கள், எந்த நம்பிக்கையும் இல்லாது வந்து பின் அன்பரானவர்கள் என எல்லா வகையினரும் அவர் இருக்கும் இடம் தேடி வந்தார்கள். நோயால் அவதிப்பட்டு அவரின் ஸ்பரிச தீண்டுதலில் குணமடைய பெற்றோர் எத்தனை! மருத்துவர்களால் கைவிடப்பட்டு சாவின் விளிம்பில் போராடி கொண்டிருக்கும் நிலையில் அவரின் கருணை பார்வையால் மீட்கப்பட்டவர்கள் எத்தனை! எண்ணற்ற பிரச்சனைகளால் உள்ளம் நொந்து துவண்டு போனவர்கள் அவரின் வார்த்தைகளில் மீண்டெழுந்தவர்கள் எத்தனை! இப்படி ஒன்றா இரண்டா சொல்வதற்கு குருநாதரை சரணடைந்து வாழ்வில் உயர்ந்தோர் ஏராளம். குருநாதரின் முழு வாழ்க்கைச் சரிதம் 3 வருடங்களுக்கு முன் அவர் அருளால் நம் சேனலில் வெளிவந்தது. அதில் சொல்லப்படாத சில நிகழ்வுகளும் தற்போது குருநாதரின் அதிஷ்டானத்தில் நடக்கவிருக்கும் மகா கும்பாபிஷேக நிகழ்வு பற்றியும் இதுவரை குருநாதரை பற்றி அறிந்திராத பக்தர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். மதுரையில் 1938 ஜூன் 12ஆம் தேதி மத்வ பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்த திரு சேது நாராயணராவ் ஸ்ரீமதி பத்மாவதி அம்மாள் தம்பதியினரின் 4 குழந்தைகளில் இரண்டாவது மகனாக ஒரு முழு பௌர்ணமி தினத்தில் தன் அவதாரத்தை நிகழ்த்தினார். பெற்றோர் அவருக்கு சுந்தர்ராஜன் என்று பெயரிட்டனர். 10 வயது இருக்கும்போது அன்னை இறைவனடி சேர்ந்துவிட சிற்றன்னை ஜெயலட்சுமி அம்மையாரின் அன்பிலும் அரவணைப்பிலும் வளர்ந்தார். பாலக பருவத்திலிருந்தே மற்ற குழந்தைகளை விட ஒரு தனி தன்மையுடன் காணப்பட்டார் சுந்தர்ராஜன். தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நடக்கப் போகும் விபரீதங்களை முன்கூட்டியே அறிந்து அதை வெளிப்படையாக சொல்லும் இவரின் இயல்பினால் ஒரு அமானுஷ சக்தி படைத்த குழந்தையாகவே பார்க்கப்பட்டார் சுந்தர்ராஜன். அந்த சிறு வயதில் அவர் நிகழ்த்திய சித்துக்கள் அனைத்தும் விளையாட்டாகவும் ஆச்சரியத்தோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் அவற்றின் உண்மை சாரத்தை உடன் இருந்தவர்கள் பின்னாட்களில் உணர்ந்து கொண்டனர். தன் பூர்வ ஜென்ம சக்திகளின் தாக்கத்தால் பரீட்சைக்கு வரப்போகும் கேள்விகள் தனக்கு முன்கூட்டியே தெரியவர இப்படி பரீட்சை எழுதுவது தர்மம் அல்ல என கருதி தன் தந்தையின் அனுமதியோடு தன் படிப்பை நிறுத்திக் கொண்டார். இந்த சமயம் கிருஷ்ணய்யர் என்ற தாந்திரீகரின் அறிமுகத்தால் அதி தேவதைகளை பூஜிக்கும் சூட்சமங்களை கற்றுக்கொண்டார். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் தன்மையாலும் தோற்றத்தாலும் ஈர்க்கப்பட்டு தீவிரமான உடற்பயிற்சியின் பலனாக 17 வயதில் மிஸ்டர் மதுரை பட்டம் பெற்றார்.
இளமை பருவத்தை நெருங்க நெருங்க அவருக்குள் என்றோ விதைக்கப்பட்ட ஆன்மீக விதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தளிர்விடத் துவங்கியது. திடீரென மௌன விரதத்தில் இருப்பார். ஏன் என்று குடும்பத்தார் கேட்டால் ஏதோ உள்ளுணர்வு என்பார். கண்களை மூடினால் தலைக்கு மேல் ஒரு பிரகாசமான ஒளியும் சக்கரமும் சுழல்வது போல இருப்பதாகச் சொல்வார். காரண அறிவிற்கெல்லாம் அப்பாற்பட்ட இந்த அனுபவங்கள் அந்த இளம் வயதில் அவரை ஆட்டிப் படைத்தன. எழுத்து, இலக்கியங்கள் போன்றவற்றில் உள்ள ஆளுமை, கட்டுமஸ்தான உடல்வாகு, இது அனைத்தும் அவரை கலைத்துறை பக்கம் திசை திருப்பி விட்டது. அந்த துறையில் வாய்ப்புகளை பெற சரியான இடம் Chennai என்பதால் Chennai யில் தன் சகோதரியின் வீட்டில் தங்கி வாய்ப்புக்காக காத்திருந்தார். இந்த சமயத்தில்தான் இறைவனைப் போல அபரிதமான சக்தி படைத்த ஸ்ரீ தத்தானந்தர் என்ற மகாயோகி சுந்தரராஜனின் வாழ்வில் புகுந்தார். தென்னகத்தில் தத்த பாரம்பரியம் செழித்து வளர முழுமுதற் காரணமாய் இருந்தவர் மகாயோகி sri swayam prakasa swamigal. அவரின் சிஷ்யர்தான் ஸ்ரீ தத்தானந்தர். குருவை தேடி சிஷ்யர்கள் செல்வது ஒரு நிலை, ஆனால் சிஷ்யனை தேடி அந்த குருவே வருவது ஒரு உயர்ந்த நிலை. ஆம், தனக்கான சிஷ்யன் இப்பிறவியில் சுந்தரராஜன் என்ற பெயரில் இருப்பதாய் அறிந்து அவரை ஆட்கொள்ள ஆகாய மார்க்கத்தில் Chennai வந்து சுந்தரராஜனை சந்தித்தார் ஸ்ரீ தத்தானந்தர். முதல் சந்திப்பிலேயே ஸ்ரீ தத்தானந்தரின் கருணையும் தன்மையும் உபதேசமும் இளைஞன் சுந்தரராஜனை நிலைகுலைய வைத்தாலும் தனக்குள்ளே புதைத்து வைத்திருந்த கேள்விகளுக்கு சரியான விடை கிடைக்காமல் ஸ்ரீ தத்தானந்தரை குருவாக ஏற்றுக்கொள்ள 19 வயது இளைஞனுக்கு மனம் வரவில்லை. எனவே குடும்பத்தினர் தன் மீது கொண்டிருந்த நம்பிக்கை, எதிர்பார்ப்புகள், தனக்குள் நிகழும் மாற்றங்கள், உலகியல் வாழ்க்கை பற்றிய பிரச்சனைகள், ஆன்மீக அனுபவங்கள் என கேள்வி கணைகளால் ஸ்ரீ தத்தானந்தரை துளைத்தெடுத்தார் சுந்தர்ராஜன். அதே சமயம் தன்னுடைய ஒவ்வொரு கேள்விக்கும் தத்தானந்தரின் பொறுமையான ஆழமான பதில்கள் சுந்தர்ராஜனின் அடிப்படையை அசைத்து பார்த்தது. இப்படி 3 நாட்கள் கேள்வியிலேயே கரைந்தது. அனைத்திலும் தெளிவு பெற்று இனி கேட்பதற்கு ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையை அடைந்து குருவின் திருவடியில் பணிந்து தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். ஸ்ரீ தத்தானந்தர் ஆனந்தத்துடன் அவருக்கு தீட்சை அளித்து மந்திர உபதேசம் செய்து வைத்து குரு சுராஜானந்தா என்ற திருநாமத்தையும் சூட்டினார். அதோடு ஆத்ம சாதனைகளை கற்றுக் கொடுத்து கால வரையறையும் கொடுத்து அதை தீவிரமாக பின்பற்றச் சொன்னார். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் கடுமையான ஆத்ம சாதனையில் இருந்த குருநாதருக்கு ஓரிரு முறை உடல் நலம் கெட்டது. ஆனால் ஒவ்வொரு முறை உடல் நலம் குன்றி படுத்தெழுந்திருக்கும் போது சாதனா மார்க்கத்தில் ஒவ்வொரு நிலையை கடந்து வந்ததன் பொருளை அவர் பின்னாளில் உணர்ந்து கொண்டார். 1965 சுவாமிகளின் தந்தைக்கு உடல் நலம் குன்றியது. அவரின் காலம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்து தகப்பனாரின் இறுதி சுவாசம் வரை உடன் இருந்து ஒரு மகனாக தான் செய்ய வேண்டிய கர்மங்கள், கடமைகள் அனைத்தையும் செய்தார்.
இந்த காலகட்டம் குருநாதரின் வாழ்க்கையில் ஒரு சோதனை காலமாக அமைந்தது. ஒரு பக்கம் தன்னை இழுக்கும் ஆன்மீக பாதை, மறுபக்கம் தன் தாய் மற்றும் உடன் பிறந்தவர்கள். இந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய ஆன்மீக பாதையின் வளர்ச்சிக்கு குடும்பம் ஒரு சுமையாக இருப்பதாக கருதாமல் ஆத்ம சாதனையையும் தன் குடும்பத்தையும் இரு கண்களாகவே கருதி சிறிதும் துவளாமல் தன் குருவின் அருளோடு அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து கிரகணகாலம் முடிந்து ஒளிவிட்டு பிரகாசிக்கும் சூரியனைப் போல பிரகாசித்தார் குருநாதர். தீவிரமான ஆத்ம சாதனையின் பயனாக யோக சக்திகள் அனைத்தையும் கைவரப்பெற்று குண்டலினி யோகி என்ற நிலையை அடைந்தார். குருநாதரின் பெருமையை கேள்விப்பட்டு எங்கிருந்தெல்லாமோ பக்தர்கள் அவரை தரிசிக்க வந்தனர். ஸ்ரீ ஆஞ்சநேயர், நரசிம்மர், காளி ஆகிய மூன்று துடிப்பான தெய்வங்களை உபாசிப்பார். அவர் பூஜித்து தரும் குங்குமம் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் அருமருந்தாக விளங்கியது. அன்றைய காலகட்டத்தில் குருநாதர் நிகழ்த்திய அற்புதங்கள் எண்ணற்றவை. சாமானிய மனிதர் முதல் மாபெரும் செல்வந்தர் வரை குருநாதரின் அனுகிரகம் பெற்றோர் ஏராளம். தன் பக்தரின் மகனுக்கு உதவும் பொருட்டு சித்தக்கலை மூலம் அவரின் உயிரை காப்பாற்றியது. ஒரு கோடை தினத்தின் மதிய வேளையில் தன்னோடு அமர்ந்திருந்த சிறுவனின் அசௌகரியத்தை போக்க மெல்லிய தென்றலை வீட்டுக்குள் வரவழைத்தது. ஒரு பெண் பக்தையின் வேண்டுகோளை ஏற்று சில மணித்துளிகளில் மழை பொழியச் செய்தது என்று தன்னிடம் சரணாகதி அடைந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வத்தைப் போல பல அற்புதங்களை நிகழ்த்தினார் குருநாதர். அற்புதங்கள் மட்டுமல்ல, தன்னையே நம்பி வந்தவர்களுக்கு அன்பையும் இரக்கத்தையும் மட்டுமே காண்பித்து, தாயைப் போல அரவணைத்து, தந்தையைப் போல பாதுகாத்து, நண்பனைப் போல தோள் கொடுத்து, வாழ்க்கை என்றால் என்ன, தெய்வீகத்தை எப்படி தேடுவது, நமக்கான கடமைகளை எப்படி நிறைவேற்றுவது என்பதை தன் கருணையாலும் யதார்த்தமான வார்த்தைகளாலும் வெளிப்படுத்தினார். இது தவிர பல நூல்களையும் குருநாதர் எழுதியுள்ளார். அதிலும் கீத சங்கமம் எனும் நூல் கர்நாடக சங்கீத துறையினரால் மிகவும் போற்றப்படும் ஒரு நூல். இன்றைக்கும் கூட பல கலைஞர்கள் கீத சங்கமம் நூலில் இருந்து பாடல்கள் பாடுவதுண்டு. இந்த கட்டத்தில் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் முடித்து இனி ஆன்மீகத்தின் அடுத்தபடி ஏறலாம் என்று குருநாதர் நினைத்திருக்கையில் திடீரென அவரின் அன்னைக்கு உடல் நலம் கெட்டு படுத்த படுக்கையானார். அதுவே இறைவன் சித்தம் என கருதிய குருநாதர், அன்னையும் ஒரு தெய்வமே, அவருக்கு பணிவிடைகள் செய்வது பூஜை செய்வதற்கு சமம் என்று கூறி கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் தன் தாயை ஒரு குழந்தை போல கவனித்து வந்தார். இந்த சமயத்தில் தன் பூத உடலுக்கான திருசமாதி கோவில் எங்கு அமைய வேண்டும் என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து 1989 அந்த குறிப்பிட்ட இடத்தில் தன் ஆசிரமத்தை நிறுவினார். அதுவே Chennai Neelankarai யில் இருக்கும் யோகாலய ஆசிரமம். ஆசிரமத்தில் யோக தியானங்கள் சொல்லிக் கொடுத்து வாரந்தோறும் சத்சங்கங்கள் நிகழ்த்துவார்.
தன் பக்தர்களை எப்போதும் தன் குழந்தையைப் போல கண்ணா கண்ணா என்று அழைக்கும் தாயுள்ளம் கொண்ட ஒரு ஞானியாக வாழ்ந்தார் குருநாதர். இந்த சமயத்தில் 1992 ஜூலை மாதம் திடீரென தாயாரின் உடல்நிலை கவலைக்கிடமாகி 2 நாளில் தாயார் இறைவனடி சேர்ந்தார். அன்னை மறைந்த சில நாட்களிலேயே இந்த பூமியில் தன் பூத உடலுக்கான பணிகளை நிறைவு செய்யும் நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த குருநாதர் அவரது மகா சமாதிக்கான நாளை குறித்துவிட்டு அதையும் சூட்சமமாக சிலரிடம் தெரிவித்தார். அவரின் வாக்குப்படி 1992 செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு சங்கடகர சதுர்த்தி தினத்தில் தன் ஸ்தூல சரீரத்தை துறந்து Chennai Neelankarai ஆசிரமத்தில் மகா சமாதியடைந்தார். இன்றைக்கும் Chennai Neelankarai யில் Kathiravan Salai யில் அமைந்துள்ள யோகாலய ஆசிரமத்தில் தினசரி பூஜைகள் நடைபெறுவதுடன் குருநாதர் பூஜித்து வந்த ஆஞ்சநேயர் விக்கிரகத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் ஜெயந்தி விழாவும் ஆராதனையும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. தன் எண்ணப்படி பூத உடலை விட்டு மறைந்தாலும் இன்றைக்கும் சூட்சம சரீரத்தோடு பல அற்புதங்களை புரிந்து வருகிறார் என்பதை இனிவரும் 3 நிகழ்வுகள் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். முதல் நிகழ்வு, குருநாதர் சமாதியடைந்தது செப்டம்பர் 15. ஆனால் அதற்கு அடுத்த நாள் மதுரையில் இருக்கும் பக்தர் ஒருவர் குருநாதரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்துள்ளார். குருநாதர் சாமி தரிசனம் செய்ய வந்துள்ளார் என்று நினைத்துக் கொண்டு சென்று விட்டார். பின்னர் வீட்டுக்கு வந்து செய்தித்தாள் பார்க்கும்போதுதான் அதில் 2 நாட்களுக்கு முன்னரே குருநாதர் முக்தியடைந்து விட்டதாக செய்தி போடப்பட்டிருந்தது. முக்தியடைந்த பின்னும் சுவாமிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அந்த பக்தர் உணர்ந்து கொண்டார். இரண்டாவது நிகழ்வு, Chennai Neelankarai ஆசிரமம் கடற்கரைக்கு அருகில்தான் அமைந்துள்ளது. டிசம்பர் 25, 2004 அன்றிரவு ஆசிரமத்தின் காவலாளியின் கனவில் ஒரு காட்சி வந்தது. அதில் குருநாதர் ஆசிரமத்தின் காம்பவுண்ட் சுவற்றில் நின்று கொண்டு தன் கைகள் இரண்டையும் கடலை நோக்கி ஏதோ வருவதை தடுத்து நிறுத்திக் கொண்டிருப்பது போல காட்சி தெரிந்துள்ளது. மறுநாள் காலை இந்த நிகழ்வை அந்த காவலாளி ஆசிரமவாசிகளிடம் தன் கனவில் குருநாதர் வந்து எதையோ தடுத்து நிறுத்திக் கொண்டிருந்தார் என்று கூறியுள்ளார். ஆனால் அதன் அர்த்தம் யாருக்கும் அன்று புரியவில்லை. அவர் கூறிய சிறிது நேரத்துக்குள்ளாக, அதாவது டிசம்பர் 26, 2004 சுனாமி அந்த பகுதியை, அதாவது Chennai யை தாக்கியது. ஆசிரமத்தின் சுற்றுச்சுவர் வரை வந்த கடல் நீர் ஆசிரமத்திற்குள் நுழையவில்லை. ஆனால் ஆசிரமத்தை சுற்றி இருந்த பகுதிகள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. சுனாமி தாக்குதலில் இருந்து தனது ஆசிரமத்தை சுவாமிகள் தான் காத்துள்ளார் என்பதுதான் அந்த காவலாளியின் கனவு காட்சி என்பதை ஆசிரமவாசிகள் பின்னாளில் புரிந்து கொண்டனர். மூன்றாவது நிகழ்வு, 2 வருடங்களுக்கு முன் கர்நாடக சங்கீத பாடகி ஒருவருக்கு ஒரு காட்சி வந்துள்ளது. அதில் சூரிய ஒளியில் இருந்து ஒரு உருவம் தோன்றி ஏன் என் பாடல்களை பாடமாட்டாயா என்று கேட்டு மறைந்துள்ளது. அந்த பாடகிக்கு வந்தவர் யார் என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவருக்கு இதற்கு முன்னும் இதுபோன்ற ஒரு நிகழ்வு நடந்துள்ளது.
2 தினங்களுக்கு பிறகு அவர் இன்டர்நெட்டில் ஏதோ தேடிக்கொண்டிருந்த பொழுது குருநாதரின் படம் எதேச்சையாக அவரின் கண்ணில் பட்டுள்ளது. இவர்தானே தனக்கு ஒளிவடிவாக காட்சி கொடுத்து தன் பாடல்களை பாடச் சொன்னவர் என்று புரிந்து கொண்டார். பின்னர் ஆசிரமத்தை அணுகி குருநாதரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டுள்ளார். தற்போது குருநாதரின் பாடல்களையும் தன் கச்சேரியில் பாடி வருகிறார். இப்படி குருநாதர் ஸ்தூல உடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் சரி, தற்போது சூட்சம சரீரத்தோடு வாழும் போதும் சரி, அவரின் இருப்பை பலருக்கும் உணர்த்தி வருகிறார் என்பதை ஆசிரமத்திற்கு வரும் புது புது பக்தர்களை வைத்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. குருநாதரின் அதிஷ்டானத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:30 முதல் 10:30 மணிக்குள் புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து குருநாதரின் அருளை பெற வேண்டுகிறோம். கோவிலின் முகவரி மற்றும் கூகுள் Location அனைத்தும் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரையும் மகா கும்பாபிஷேகத்தில் சந்திப்போம். நன்றி.